இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு யாழ்ப்பாணம் சுதுமலை பகுதியில் விற்பனைக்கு இருக்குது. இந்த வீடு யாழ்ப்பாணம் சுதுமலை பகுதியில் எந்த இடத்துல விற்பனைக்கு இருக்குது, இந்த வீட்டில் என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குது, இந்த வீடு பற்றிய முழுமையான தெளிவான விவரத்தை இந்த ஒரு வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். இது வரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ளே போய் பாருங்கோ. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் நிறைய காணிகள் வீடுகள் விற்பனைக்காக போட்டு கிடக்குது. சில காணிகள் வீடுகள் நேரடியாக உரிமையாளர்கிட்ட தொலைபேசி இலக்கத்தோடையே போட்டு கிடக்குது. ஒருக்கா இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த வீடியோக்களையும் ஒருக்கா போய் பாருங்க. இப்போ இந்த வீடு பற்றிய முழுமையான தெளிவான விளக்கத்தை இந்த ஒரு வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீட்டை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், முதலாவது சுதுமலை பகுதியில் இந்த வீடு எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், சுதுமலை அம்மன் கோவிலிருந்து 250 மீட்டர் தூரத்தில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுக்கு இரண்டு பக்க பாதைகள் இருக்குது. நீங்கள் சுதுமலை பிரதான வீதியாகவும் பெறலாம், மானிப்பாய் வீதி கூடாகவும் நீங்கள் இந்த வீட்டுக்கு வந்து கொள்ள முடியும். இரண்டு பக்க பாதை இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், முதலாவது இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு எத்தனை பரப்பு காணிக்க கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சுதுமலை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு 3.5 பரப்பு காணிக்க கட்டப்பட்டிருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணிக்கு இரண்டு பக்கம், அதாவது இந்த வீடு கட்டப்பட்டிருக்கிற இந்த காணிக்கு இரண்டு பக்கம் மதில் இருக்குது. அதே நேரம் இந்த காணிக்கு இரண்டு பக்கம் வேலி இருக்குது. முன்னுக்கும் பின்னுக்கும் மதிலும் ஏனைய இரண்டு பக்கங்கள் வேலி இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், எத்தனை அறைகள் இந்த வீட்டில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டுக்கு மொத்தம் 3 அறைகள் இருக்குது. அதே மாதிரி ஒரு ஹால் கிச்சனோட இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த 3.5 பரப்பு காணிக்கு அமைஞ்ச இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டுக்கு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அதே மாதிரி வெளியிலையும் ஒரு அவுட் பாத்ரூம் இருக்குது. இந்த வீட்டோட இணைந்த அட்டாச் பாத்ரூம் ஒன்று இருக்குது. அதே நேரம் வெளியில் கொமன் பாத்ரூமும் ஒன்று இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீடு என்ன வாசல் வீடு அப்படின்ற விஷயத்தை அடுத்த பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு வடக்கு வாசல் வீடாகத்தான் இருக்குது. அதே நேரம் இந்த வீடியோவை நீங்கள் ஆரம்பத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்க நீங்கள் தெரிஞ்சிருக்கும், இந்த வீடு ஓட்டு வீடாகத்தான் இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த 3.5 பரப்பு காணிக்க இந்த வீட்டுக்குரிய வெட்டு கிணறு இருக்குது. அதே மாதிரி இந்த வீடு அமைந்திருக்கிற தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், யாழ்ப்பாணம் சுதுமலை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு நல்ல தண்ணி பகுதிக்கான் இருக்குது. அதாவது பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி பகுதி இருக்கிற இடத்துல அமைஞ்சிருக்கிற வீடாகத்தான் இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டை சூழ உள்ள பயன் தரும் மரங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், தென்னை, மாமரம் அப்படின்னு சொல்லி பயன் தரும் மரங்கள் இந்த வீட்டை சூழ இருக்குது. இந்த வீடு அமைஞ்ச பகுதியை சூழ இருக்கிற பயன் தரும் மரங்களையும் நாங்கள் பார்த்துட்டோம். அடுத்ததாக இந்த வீட்டுக்கு சொல்கிற விலையை பார்த்துட்டு இந்த வீட்டை வாங்குற அப்படின்னு சொன்னால் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கத்தை பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சுதுமலை பகுதியில் அமைஞ்சிருக்க 3.5 பரப்பு காணிக்கும் இந்த வீட்டுக்கும் சேர்த்து பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை அப்படின்னு சொல்லுகிற விலை 2,40,00,000 ரூபாய் சொல்லினோம். இந்த மொத்தமான வீட்டுக்கும் காணிக்கும் சேர்த்து இந்த அவர்கள் சொல்கிற 2,40,00,000 அப்படின்றது பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். யாராவது சுதுமலை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டை வாங்க விரும்பினா நேரடியாக போய் பார்த்து விலை கதைச்சு வாங்கிக் கொள்ள முடியும். இப்போ இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலில் இந்த வீட்டை யாரை தொடர்பு கொண்டு வேண்டலாம் அப்படின்ற விஷயத்தை பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே இந்த வீட்டை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பரோட கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் சுதுமலை பகுதியிலே அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டை நீங்கள் விலை பேசி வாங்கிக் கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இந்த விளக்கத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க. இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை நான் தந்துட்டேன். இதே போல் உங்களோட வீடுகள் காணிகளையும் நீங்கள் விற்கணும் என்று சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும். இந்த தளத்தில் நீங்கள் விளம்பரப்படுத்த போகிறீங்க, விளம்பரத்தை போட போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் நீங்களும் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும். யாராவது விளம்பரப்படுத்தல் தேவைக்காக இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த இலக்கத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க. அதே போல் என்னுடைய யூடியூப் தளம் வந்து ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த விளம்பரப்படுத்துகின்ற தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணியை போய் பார்க்குறீங்க வாங்குறீங்க அப்படின்னு சொன்னாலும் அதனுடைய உறுதிகள் தோம்புகளை தெளிவாக சோதித்து பார்த்துக்கொள்ளுங்க. நீங்களோ சட்டத்திறனை ஊடாகவோ சரிவர சோதித்த பின்பு நீங்கள் எந்த ஒரு ஆணியையும் வீட்டையும் வாங்கிக் கொள்ளுங்க. அதே மாதிரி எந்த ஒரு காணியையும் வீட்டையும் வாங்குறேன்னா அதுக்குரிய கொடுக்கல் வாங்கலை செய்யும் பொழுது வங்கிகளுக்கு கூடாக செய்யுங்க. பாதுகாப்பான முறையில் பணத்தை கொடுக்கல் வாங்கல் செய்கிறதுக்கு வங்கியை பயன்படுத்தி கொள்ளுங்க. இது எல்லா வீடியோலையும் சொல்கிறதான், இந்த வீடியோலையும் சொல்லி கிடக்கு. இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட தெளிவான முழுமையான விளக்கத்தை தந்துட்டேன். இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட முழுமையான விளக்கத்தையும் தந்துட்டேன். இந்த வீடியோ பதிவை நான் இத்தோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் இதுபோல் நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்ததோட உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை அனுப்பி வைங்க, அவர்களும் பிரயோசனப்படட்டும். இந்த வீடியோ பதிவை இத்தோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.